Welcome to our channel. இன்றைக்கு ஒரு ரைவ் லாங் டிரைவ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். லாங் இல்லை, ஒன் ஹவர் டிரைவ் தானே. வீட்டை இருந்து வலிக்கிடேக்க மழையே இல்லை. கோப்பி குடிப்பேன், சனிக்கிழமை பாட்டு கூட்டிட்டு போகிறேன். இந்த வீட்டை விட்டு இறங்க மழை தூருது. ஆனால் அடாது மழை பெய்தாலும் நாங்கள் விடாது கோப்பி குடிச்சு ஆவோம். கோப்பி குடிக்க போகிறோம். ஓ, சிட்டிக்கு கண்ண நாள் வரையில நவம்பர் மாசத்துல இருந்து கிறிஸ்மஸுக்கெல்லாம் ஆயத்தப்படுத்தி இருக்கிறாங்க. சூப்பரா இருக்கு. ரொம்ப நாளா வரையில அப்படியே எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. நல்ல டெக்கரேட் பண்ணி இருக்கு. அப்படியே போய் நாங்க கோப்பி குடிச்சிட்டு அப்படியே தொடர்ந்து பார்ப்போமா. நாங்களே தட்டெடுத்து தேவையானதை எடுத்து பே பண்ணலாம். கடைக்குள்ள வீடியோ எடுக்கலாம் கேட்டு எடுக்கலாம் என்றால் ஓகே, சரி பரவாயில்ல. தேத்தண்ணியெல்லாம் குடிச்சு காலை சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டோம். ஒரு கடை ஒன்றுக்குள்ள போறேன். இந்த கடைக்குள்ள இதை எடுக்க போறேன் பார்ப்போம். என்ன கடைக்கு என்ன எடுக்க போறேன்னு சொல்லி பார்ப்போம். விங் சென்டர், விங் சென்டருக்கு யாருக்கு என்ன எடுக்க போறார் ஏதோ பாக்குறார், பார்ப்போம் என்ன பாக்குறாருன்னு. எங்களோட சிட்டிக்குள்ளே ஒரு பெரிய ஸ்பாக்கஸ் பேங்க் ஒன்று இருக்குது, அதுதான் இது. ஓகே, இப்படியே கிறிஸ்மஸுக்கு என்னெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்த்து கொண்டு போவோம். எங்களோட சிட்டிக்குள்ளால ரொம்ப நாளாக வரையில்லை, பார்ப்போம். பூக்கடை ஒன்று கிடக்குது. நல்ல பூ எல்லாம் இருக்கு. ஆனால் வீல சரியான சிட்டிக்குள்ளே தானே. நல்லா அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கு. நார்மலாக வந்து நல்ல டெக்கரேஷன் இருக்குது. இந்த ஒரு ஒன்றையும் காண இல்லை. போன வருஷம் எல்லாம் நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தது. இந்த ஒரு ஒன்றையும் காண. இதுக்கு முதலெல்லாம் ஸ்டார்ட் எங்களோட சிட்டிக்குள்ள நிறைய எல்லாம் வடிவா இருந்தது. இப்போ ஒன்று இல்லை, பிரைம் ஆக்டதெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ ஒன்றும் அவ்வளோ வடிவா இல்லை, வடிவா இல்லை. ஆனால் எல்லாம் அந்த இதுகள் வறண்டு போச்சாக்கும். என்ன கிறிஸ்மஸ் அந்த மாதிரி இல்லை எல்லாம் போட்டிருந்தவங்க எல்லாம் போட்டிருந்தது.
ஆ,
இது லைட்டில் எல்லாம் போட்டிருந்தோம். நவம்பர் மாதம் எல்லாம் மின்னும்
எங்க இப்போ துட்டு பிரச்சனை.
எல்லாம் துட்டு பிரச்சனை. இங்க பாருங்க, ஒரு மரத்திலும் லைட் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை, எல்லாம் வறண்டு. என்னடா இது பக் ஃபேக்டரி? இங்க பக் ஃபேக்டரி இதே வறண்டு போச்சு. இந்த பெரிய கடை எல்லாம் அந்த மாதிரி இருக்குது.
இதுக்கு ஆ சட்டூன் முதலே பூட்டிட்டாங்களே, என்ன சட்டூன் முதலே பூட்டியாச்சு. இருந்தது எல்லாம் பூட்டியாச்சு. அப்பா
என்னது
எண்பத்தஞ்சாம் ஆண்டு வரைக்குள்ள வெளுத்து கட்டின சிஎன்னு பழுத்து போய் கிடக்கு.
இப்ப பழுத்து போச்சு.
இப்ப பழுத்து போய் எல்லாம் வறண்டு போய் முந்தைய அந்த மாதிரி இருந்தது. என்ன ஃபுல் க்ரௌட்டா இருந்தது இந்த நேரம். இங்க எதுக்கு மில்லர் இருக்குது, எல்லா கடைக்கும் ஃபுல்லா இருக்குது சனம். எல்லாமே வறண்டு போயிருக்கு. பார்க்கவே சகிக்க இல்லை. நவம்பர் மாசம் இந்த நேரம் வந்து அந்த ஜெகஜோதியா இருக்கும் எல்லா இடமும். ஆனா ஒன்றையும் காணவே இல்லை. ஓ நோமல் மாதம் மாதிரியே இருக்குது. என்ன செய்யறது? ஒரு மலிவான கடை தான் இந்த மலிவெண்ணெய் எல்லாம் அப்படித்தான் புல்வத்துன்னு போட்டிருக்கு. ஆனா இதுக்குள்ளே நிறைய உடுப்புகள் இருக்கும், வாங்கலாம். எல்லாம் சேல்லாம் போட்டிருக்கிறாங்க. இதுல இந்த நியூயார்க்கான் இருக்கிற இடத்துல நாங்க வந்த புதுசுல ஒரு தியேட்டர் இருந்தது. மேல படம் பார்த்து நாங்க நினைக்கிறேன் ரஜினி படம் பார்த்துருப்போம் நினைக்கிறேன். ஆஹ் அதெல்லாம் பார்த்திருக்கிறேன். ஒரு படம் ஒன்று பார்த்துறாங்க, ஞாபகம் இல்லை. இப்ப அது நியூயார்க்கரா மாறிட்டுது. அதுக்கு பக்கத்துல அங்க ஒரு கிங் டோனாண்ட ஒரு கடை இருக்குது. அதுல வந்து மெக்டொனால்ட்ஸ் இருந்தது. ஆனா மெக்டொனால்ட்ஸ்ல இருந்தது. அதுல கிங் டொனால்ட் இருக்கிற இடத்துல இல்ல, அதுலதான் நான் தொண்ணூற்றி அஞ்சா தொண்ணூற்றி அஞ்சு நீ தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சுல எல்லாம் ஆறுல தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரம் எல்லாம் வேலை செய்தேன்னா அது இப்போ வேற கடையா மாறி கிங் டொனாவா மாறிடுச்சு. அது பக்கத்துல நெட்டோ இருக்கு. உங்க சிட்டிக்குள்ள இதுல எல்லாம் வந்து கிறிஸ்மஸ்ன்னு சொன்னா பிள்ளைகளுக்கு விளையாடுற சாமான இதெல்லாம் போடுவாங்களே, என்ன பெரிய ஸ்பீல் பிளேட்ஸ்
பெருவெள்ளமா மக்கள்.
மக்கள் வரும்.
இப்ப மழை இப்ப மழை வெள்ளம் தான்.
உண்டு ஒன்றுமே காணையில. ரோஸ்மான் இது கீழே இருக்குது. இங்க இது ரோஸ்மான் இல்லை, இது ஒரு சைனீஸ் சாப்பாடு கடையா இருந்தது. என்ன சாப்பாடு கடையா இருந்தது. அதுல பெனி இருக்கு. அந்த பெனியும் இந்தி கவுஃப்லாண்ட கவுஃப்லாண்ட் சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருந்தது. இதுல ஒரு சப்பே இருக்கு. இப்படியே ஸ்டேஷனுக்கு கீழ் வளத்தால போய் கொண்டிருக்கிறவங்கட. ஆனா இங்க கடின ஒன்று நிக்கிறேன். அப்ப இப்பதான் லைட்டுகளை பாக்குறோம்.
ஒன்று ரெண்டு லைட் தான் கிடக்குதுக்குல்ல. ஸ்டேஷன் அதில் நேராக போனால் ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷனுக்குள்ளே போகலாம். Railway station. இது கீழே போனால் கீழ்படி இருக்கிற ரேம்பு போகிறது. நாங்கள் மேலே பஸ்ஸுக்கு போகிற இடத்துக்கு போ மேலே போக போகிறோம். ஓ என்னன்னு சொன்னால் எஸ்லேட்டர் வேலை செய்யலை. அதில் உயரமாக நடந்து கால் தூக்கி தூக்கி தான் வைக்கணும். அது கொஞ்சம் கஷ்டம். அதால் படியால் ஏறி வருவோம். இருந்தாச்சு வந்து மேலே மேலே பஸ் ஸ்டேஷன் எல்லாம் இருக்குது. பஸ் பிளான்கள் ரூட்டுகள் எல்லாம் போட்டிருக்கு. பஸ் எல்லாம் நிற்கிற இடம் இருக்கு. சாப்பாடு கட்டுவோம்னு சொல்லி வந்தவர் அந்த கேட்டோம் வீடியோ எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஓமன்னு சொன்னாங்க. அப்படியே டோனா கட்டுவோம்னுட்டு வெயிட் பண்றார். ஓகே, கேசங்கிசன்லாம் இருக்குது இந்த கடையும். பாட்டு கேட்குது பாருங்க. நல்லா சாப்பாடெல்லாம் அந்த மாதிரி செய்து வச்சிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ள நல்லா இருக்கும், நல்லா புதுசா இருக்கும். இந்த டோனார் கடை அந்த மாதிரி இருக்கு. கேசங்கசன் வந்தா இங்க இருக்கிற நீங்க வந்து சாப்பிட்டு பாருங்க. கோழி அங்கால வேகுது. ஹலோ, அங்காலே இருக்கிறது இருந்து இருக்கிற இடம் எல்லாம் இருக்கு. ஹாய், அங்கால எல்லாம் நடக்குது. ஜூஸ் எல்லாம் இருக்குதுக்குள்ள. அங்காலெல்லாம் கிச்சன் மேலேயும் இருந்து சாப்பிடலாம். ஓ, பழைய ஆக்டர்ஸ் மாதிரி இருக்குது பாருங்க. அவன் இந்த ஆக்டர்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன். யாருண்டே தெரியா நமக்கு. மேலாம் ஓடுது, சூப்பரா இருக்கு. கோழி வெட்டி வச்சாச்சு, வெட்டி வச்சாச்சு. கான்ஸ் ஹீட் பண்ணி கொண்டு வாரேன். வந்துட்டு அவன் ஏதோ தண்டை கழிச்சு கொண்டிருக்கிறான்.
Bisschen scharf, ist extra scharf.
என்ன போட போறேன்? பட்டுங்க வச்சு
Ein bisschen, bisschen, ein bisschen, ein bisschen. Und Zwiebel. Äh, und, äh,
Das war. Und sofort ist er da mitnehmen.
hä?
Mitnehmen, mitnehmen, ja? Zum Mitnehmen. Und diesen Salat?
Die, ja, und, ja. Wow.
Dankeschön.
Dankeschön, Dankeschön. Video எடுத்து உரைப்பும் போட்டு எல்லாம் போட்டு ஆ காணாது போல அடக்கு.
Scharf.
முதல் வெட்டி இறைச்சி திருப்பி வெட்டுறேன். மெல்லமா சிராய்ச்சி வெட்டினா தான் அந்த வேகின இறைச்சி வரும். வெட்டி எடுத்துட்டு எல்லாம் போட போறேன்.
Nachher ein Foto.
Gut.
B, G.
Yeah, Donna.
Und scharf.
Da
Ja, überall.
Was noch?
Zwiebel und
Ja. Peperoni.
dies, dies auch.
Das war
Ja. Die, diese?
Knoblauch. Das Tzatziki.
Ja, Tzatziki. Scharf auch geht? Scharf.
Ja, ich habe gemacht.
Okay.
Guten Appetit.
Oh, Dankeschön. Pack பண்ணியாச்சு. நீ காசை கொடுத்துட்டு எடுத்துட்டு போனியா? ஓகே. கடைன்ற பேர் வந்து என்ன பேர் போட்டிருக்கு? யா, ஏதோ எஸ்ஏஹெச் ஏதோ ஒன்று போட்டு கிடக்குது. பழைய ஆக்டர்ஸ் மாதிரிலாம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு. அவன் ஆக்கள் கிடக்கு, யாருன்னு தெரியல. இதுதான் கடையின் முன்முகப்பு. கெசங்கிசல் இருக்கு. இதுல இந்த இந்த பின்னால தெரிகிற கடை வந்து எக்ஸ்ட்ரா பிளேட்டுன்னு இருந்தது. அந்த கடை பூட்டிட்டாங்க. பல நாளாக பூட்டி இருக்காங்கன்னு தெரியல. அதுக்கு இந்த இதே ரோட்ல தான் வேறே ஒன்று இருந்தது, அதுவும் பூட்டி போட்டாங்க. இருக்கிற கடை எல்லாமே பூட்டியாச்சு. எல்லாம் அந்த காஞ்சி கருவாடா போய் கிடக்கு. இந்த டிசம்பர் மாசத்துல வா பாக்கு இல்லாம இருக்கும். ஆனா எல்லாமே காஞ்சி கருவாடாய் ஒன்றுமே பார்க்க இல்லாம இருக்கு. கண்கொள்ளா காய்ச்சி இன்னும் பார்க்கவே இல்லை, சகிக்கவே முடியாம கிடக்கு. எந்த சாப்பாடு கடையை பார்த்தாலும் பூட்டி இருக்கு. இங்கே இதுவும் ஒரு பெரிய கடையாத்தான் இருந்தது. இங்கே எல்லாம் எல்லாம் பூட்டி தான் கிடக்கு.
Ja.
வேற தான் கடைக்கு முதலாளியா இருக்கு. நல்ல கடை ஒன்று இருக்கு. தேவையான சாமான் எல்லாம் பண்ணலாம். வாங்கி. ஓகே, thanks. Okay, சின்ன கடை தான், ஆனால் தேவையான சாமான் எல்லாமே இருக்குது. நல்ல நல்ல வடிவான சாமான்.
Sri Lanka மாதிரி
யா, சூப்பர் சாமான்லாம் இருக்கு.
சாப்பாடு வச்சு.
யா, சூப்பர் சாமான் எல்லாம் இருக்கு. இங்கே இந்த மாதிரி இருக்கு. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கு. எல்லாத்தையும் அள்ளிட்டு போகணும் மாதிரியே கிடக்கு. ஆனால் இங்கே சூப்பர் டெக்கரேட் சாமான் எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. வேறு ஃபுல்லா எல்லாம் கோல்டு மாதிரியே இருக்குது. ஆனா இந்த மாதிரி இருக்கு.
Das wurde.
அந்த மெத்தை என்ன சுடுதண்ணி போத்துல இதுல எல்லாம் இருக்குது. யா ம்
முப்பத்தஞ்சு
ஆஹா முப்பத்தஞ்சு ரூபா வருது. சார்மன கதிரை.
ம்.
ம் மேச விரிப்புகள் எல்லாம் இருக்குது. நல்ல மேச விரிப்பெல்லாம், வடிவான மேச விரிப்பெல்லாம் இருக்குது.
Aber das Klappen geht, ne?
ம் மணிக்கூடுகள் இந்த
Klappen. Ja.
Das,
இதெல்லாம் இருக்கு. சூப்பராக இருக்கு.
Äh,
எதை வாங்குறது எதை
ja,
Klappen geht.
விடுறேன்னு தெரியாம இருக்கு.
das einmal neun, neunzig Euro.
Ja, ja.
Aber ich kaufe viel, dann Angebot fünfunddreißig.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இங்கே அந்த Paper கோப்பை எல்லாம் இருக்குது. ஐம்பது பீஸ் ஐம்பது பீஸ் அஞ்சு யூரோ சொல்லி போட்டிருக்குது. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
Gut.
அதிலே பார்த்தாரு, பார்த்துட்டு அதுல இருந்து பாக்குறாரு எப்படி இருக்கான்னு சொல்லி. சூப்பரா இருக்கு. யா நல்லா இருக்கு.
என்னுடைய நண்பன்
பழைய ஆள், பழைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள், அவர் தான் கடை வச்சிருக்கிறார்.
India, ja? India.
யா அவர் அதைத்தான் சேர்ந்துட்டு படம் எடுக்கிறார்.
ஸ்ரீலங்கா.
யா வெளியில இதெல்லாம் இருக்கு. இந்த கெச கிசம் வந்தா ஒருக்கா வந்து வெட்டி பார்த்துட்டு போவோம். நல்லா இருக்கு. வெளியில பார்க்கறது சூப்பரா இருக்கு. இதுல ஒரு நகை கடை கிடக்கு, நகை அடவு வைக்கிற கடை. யா இதுல அடை வைக்கிறதா லய ஹவுஸ்ன்னு சொன்னா அடை வைக்கிறதுன்னு சொல்லுறாங்க. துணி கடையில துணி பாப்பம் பண்ணி வந்த லைனிங் பீஸுக்கு அதே கலர்ல கிடைக்கல. ஓகே, ஒன்றும் செய்யல. அது அதே கலர் வைக்காட்டி அது அந்த துணி கொஞ்சம் மெல்லிய துணி, அதால உனக்கு கஷ்டமா இருக்குது. அதை விட்டுட்டு வந்துட்டோம். ஓகே, நல்ல வடிவா அணைச்சு கூட்டிட்டு போயின நாய் புறந்தா வெள்ளைக்காரனுக்கு நாய் அப்புறம் கொண்டுவேன். ஏரண்டா புள்ளைய
எங்க எங்க இடத்த எங்க இடத்த பிறந்தா கொண்டே சந்தைக்கு விட்டுருவாங்க.
என்னண்டு எங்க இடத்து பிறந்த கொண்டு சந்தைக்கு விட்டுருவாங்களோ?
கொண்டே சந்தைக்கு விட்டுருவாங்க.
ஆ சந்தைக்கு சாப்பாடு இருக்கணும் விடுறாங்க. நல்ல வள நடுக்காட்டுல விட இல்லை தானே. ஆ பரவாயில்ல, பாக்குறோம். எல்லாம் உயிர் உயிர் தானே. சரி, இப்படியே சுத்தி கொண்டு சாப்பாடு கட்டியாச்சு என்ன? இனி மத்தியான டைம் வந்துடும். கட்டின சாப்பாடு போய் சாப்பிட்டுட்டு ஆ டக்குனு சாப்பாடு சாப்பிட்டுட்டு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியா என்ன, சனிக்கிழமை லீவ் வேண்டிய கொஞ்சம் ரெஸ்டா இருப்போம். சத்தியமா சாப்பாடு வாங்குறீல்ல நாங்களே என்ன கடையில ஏன்னா சாப்பாடு பாது இருந்துட்டு இப்படி எங்கேயாவது அலுவல் எப்படியாவது திடீர்னு சொன்னா மட்டும்தான் சாப்பாடு வாங்குறாங்க. மற்றபடி நாங்க கடையில சாப்பாடு வாங்குற இல்லை, நாங்களே தான் செய்யறது. என்னதான் கஷ்டம் இருந்தாலும் வீட்டை தான் செய்யறாங்க. இப்படி எதுவும் அவசரம் எப்பாவது இருந்துட்டுன்னு சொன்னா தான் வாங்குறாங்க. இன்னைக்கு வாங்கியாச்சு. நாளைக்கு லீவு, ரெண்டு நாள் லீவு. நல்லா ஹாப்பியா வீட்டுல இருந்து நல்ல வடிவா நல்ல ஒரு முழுக்கு போட்டு ச சமைச்சு சாப்பிட வேண்டிய நாளைக்கு என்ன செய்யலாது. ஓகே, வேற இப்படியே சரி, நன்றி. இதோட எங்களோட விளாக்க நாங்க முடிக்கிறோம். நன்றி. அடுத்த வீடியோல சந்திப்போம். ஆ அதுக்கு முன்ன இன்னும் ஒன்று சொல்லணும்னு யோசிச்சு நான் என்னன்னு சொன்னா, எங்களோட நாட்டுல வந்து இவ்வளவு வெள்ளங்கள் எல்லாம் வந்து இப்படி இயற்கை அனர்த்தம் வந்து எல்லாம் அழிவெல்லாம் நிறைய வந்தது. அது எல்லாம் பார்க்க மனசுக்கு பத பதைக்கிற மாதிரி இருந்தது. அதை யோசிச்சுட்டு பிறகு இப்ப அதெல்லாம் வடிஞ்சதுக்கு பிறகு எங்களோட மக்கள் வந்து எல்லாரும் அது பார்க்க இது பார்க்கன்னு திரியிறாங்க. கவனம், சேஃப்டியா பாருங்க. மற்றது குழந்தை குட்டிகளை கொண்டு போய் அது வழி எது வழியை தெரியாதேங்கோ. காகம் இருக்க பனம்பழம் விழுகிற மாதிரி ஓட்ட உடசல்ல இருக்கும் ரோட்டுகள், பிள்ளைகள் எல்லாம் கவனம். அது மட்டும்தான் சொல்ல வேணும்னு யோசிச்சுனாங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம். நன்றி. இதோட முடிக்கிறோம். நன்றி, பாய்.
கடவுளை பிரார்த்தி பிரார்த்தி இயலாத இயலாத கடவுளை மேலே.
நாங்கள் கடவுளை பிரார்த்திக்கிறோம். இயலாது எல்லாருக்கும் உதவி கிடைக்கும், எல்லாருக்கும் உதவி கிடைக்க வேணும். எல்லாரும் திருப்பி தங்களோட பழைய நிலைமைக்கு வர வேணும்னு சொல்லி நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டுறோம். நன்றி. போயிட்டு வரோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் சொல்லுங்க.
Bye bye.